இன்று சர்வதேச மகளிர் தினம். செயல்களை துரிதப்படுத்த வீர நடை போடு பெண்ணே. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டாம் திகதி உலக மகளிர் தினமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாள் குறிப்பாக பெண்களுக்கு ஆக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த நாளில் பெண்கள் மீதான மரியாதை, அவர்களின் உரிமைகள், அவர்களின் சாதனைகள் மற்றும் பாலின சமத்துவம் மற்றும் பெண்கள் அதிகாரம் ஆகியவற்றை மேம்படுத்துவதற்காக மக்களால் கொண்டாடப்படுகிறார்கள். இந்த ஆண்டிற்கான பெண்கள் தின கருப்பொருளாக செயல்களை துரிதப்படுத்து என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் கருப்பொருளானது பெண்களின் உரிமைகள் மற்றும் அதிகாரம் அளிப்புகளை நோக்கி வேகமாக நகர வேண்டிய நேரம் இப்போது வந்துவிட்டது. பேசுவது மட்டுமல்ல, உறுதியான நடவடிக்கைகளை எடுப்பதாகும் என கருப்பொருள்படுகின்றது. பெண்களை போற்றும் விதமாகவும் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை உணர்த்தும் விதமாகவும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டாம் திகதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகின்றது. பதினெட்டாம் நூற்றாண்டில் பெண்கள் என்றால் வீட்டு வேலைகளுக்கு மட்டுமே பொருத்தமானவர்கள் என்று முடக்கி வைக்கப்பட்டார்கள். இந்த நிலை மெல்ல மெல்ல மாறி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில் தொழிற்சாலை, அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் பெண்கள் கால் பதிக்க தொடங்கினர். ஆண்களுக்கு நிகராக பெண்கள் பணியில் கால் பதித்தாலும் அவர்களுக்கான ஊதியத்தில் தொடர்ந்தும் பாகுபாடு காட்டப்பட்டது. ஆண்களுக்கு நிகராக வேலை செய்தாலும் உரிமையிலும் ஊதியத்திலும் தொடர்ந்தும் அநீதி இழைக்கப்பட்டது. இதனால் கொதித்தெழுந்த பெண்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு டென்மார்க் கோபன்ஹேகனில் மாபெரும் பெண்கள் உரிமை மாநாட்டையும் நடத்தினர். இந்த மாநாட்டில் உலக நாடுகளை சேர்ந்த பெண்கள் பலர் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்திருந்தனர். தங்கள் உரிமைகளுக்காக பெண்கள் அனைவரும் கைகோர்த்து ஒற்றுமையாக நிற்கின்றனர். அந்த மாநாட்டில் கலந்து கொண்டவர்களின் முக்கியமானவர்கள் ஜெர்மனியை சேர்ந்த புரட்சி பெண் கிளாரா ஜெட்கின். பெண்களின் உரிமைக்காக அவர்களை ஒருங்கிணைத்து தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த கிளாரா பெண்களின் உரிமைகளை பேச உலகம் முழுவதிலும் ஒரு குறிப்பிட்ட நாளை பெண்கள் தினமாக கடைபிடிக்க வேண்டும் என்று கருதினார். அது குறித்த தீர்மானத்தை நிறைவேற்ற முயற்சி செய்தார். ஆனால் பல்வேறு காரணங்களினால் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை. அடுத்தடுத்து ஆண்டுகளில் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு தினத்தில் மகளிர் தினத்தை கொண்டாடி வந்தனர். அதன் பின்னர் உலகை திரும்பி பார்க்க வைத்த புரட்சி என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்யாவில் நடைபெற்ற பெண் தொழிலாளர்கள் முன்னெடுத்த புரட்சியாகும். இந்த புரட்சியின் தாக்கத்தால் அப்போதைய ரஷ்ய மன்னர் ஜாரின் ஆட்சியே கவிழ்ந்தது என்பது வரலாற்று உண்மை.
இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு சோவியத் ரஷ்யாவில் செயின்ட் பீட்டர் நகரில் நடந்த பெண்களின் போராட்டத்தில் ரஷ்யாவை சேர்ந்த அலெக்சாண்டரோ கெலன்ட்ரா கலந்து கொண்டார். ரஷ்ய பெண் தொழிலாளர்களின் புரட்சியை நினைவு கூறும் வகையில் புரட்சி நடந்த பிப்ரவரி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையை பெண்கள் தினமாக கொண்டாட வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். கிரிகோரியன் கலண்டரின்படி அவர்கள் கோரிய கடைசி ஞாயிற்றுக்கிழமை மார்ச் எட்டாம் திகதியாக இருந்தது. அதனை அடுத்து உலக மகளிர் தினம் ஆண்டுதோறும் மார்ச் எட்டாம் திகதி நடத்த வேண்டும் என்று அவர் பிரகடனம் செய்தார். அந்த ஆண்டு முதல் உலகம் முழுவதும் மார்ச் எட்டாம் திகதி உலக மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இத்தகைய பின்னணியில் ஒரு பின்னணியை பார்க்கும்போது பெண்கள் தினம் என்பது வெறும் ஒரு நாள் கொண்டாட்டம் மட்டும்தானா என்ற கேள்வி இயல்பாகவே எழுகின்றது. இந்த கொண்டாட்டத்தில் கட்டட வேலை செய்பவர்களும் விவசாய கூலி வேலை செய்பவர்களும் கலந்து கொள்கின்றார்களா? அவர்களுக்கு இந்த நாளின் முக்கியத்துவம் தெரியுமா? உண்மையில் அவர்களுக்கு மகளிர் தினம் என்றால் என்ன என்பது கூட தெரியாது. பெண் உரிமை, பெண் விடுதலை பற்றி தெரியாது. பெண் கல்வி பற்றி தெரியாது. பெண்கள் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்து வருவதும் தெரியாது. அவர்கள் பாட்டுக்கு அன்று கூட மழையில், வெயில், வயல்காட்டில், வீட்டில் உழைத்து கொண்டிருப்பார்கள். இங்கு இருவேறு காட்சிகளை தாம் நாம் கண்டு வருகின்றோம். இதுதான் யதார்த்த உண்மை. ஒரு புறம் மகளிர் தினத்தை அதிகமாக கொண்டாடி கொண்டே இன்னொரு புறம் ஒரு பகுதி பெண்களை அதிலிருந்து விலக்கி வைத்திருக்கின்றோம். பெண்கள் தினத்தை கொண்டாட ஆரம்பித்த நாளிலிருந்தே இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லா பெண்களையும் உள்ளடக்கிய ஒரு கொண்டாட்டம் தானே சரியாக இருக்க முடியும். ஒரு பகுதி பெண்கள் அது குறித்து எந்த உணர்வும் இல்லாமல் இருப்பதற்கு என்னதான் காரணம் என்பது குறித்து நாம் என்றாவது சிந்தித்து பார்த்திருக்கின்றோமா? கல்வி சார்ந்த பணிகள் உயர்வானவை, கற்றறிந்த பெண்கள் தான் உயர்வானவர்கள். உடல் உழைப்பு சார்ந்த வேலைகள் தாழ்ந்தவை, படிக்காத பெண்கள் தாழ்ந்தவர்கள் என எண்ணுதல் தான் மிகப்பெரிய காரணமாக இதற்கு இருக்கின்றது. இந்த மேட்டிமை தன்மையில் இருந்து நாம் வெளியே வரும்போதுதான் மகளிர் தினம் என்பது எல்லா பெண்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். ஆம், ஒடுக்கப்பட்ட கல்வி, மறுக்கப்பட்ட உடல் உழைப்பு சார்ந்த பணிகளை செய்து வரும் பெண்களையும் ஏனைய பெண்களோடு பெண் அரசியலோடு இணைக்க வேண்டும். இந்த சம்பவம் நிகழவில்லை என்றால் மகளிர் தினம் கொண்டாடுவதில் அர்த்தமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் பெண்கள் மீதான வன்முறைகளுக்கு காரணம் பெண் என்னும் பாலினம் மட்டுமன்று, மாறாக சாதி, மதம், வர்க்கம் எல்லாமே செயல்படுகின்றன என்பதை நாம் கண்களை திறந்து பர்க்க சார்பற்ற நிலையில் பழக பார்க்க வேண்டும். இவற்றையெல்லாம் நாம் கேள்விகளாக கேட்க ஆரம்பிக்க வேண்டும். எப்போதெல்லாம் எங்கெல்லாம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கின்றனவோ அப்போதெல்லாம் அங்கெல்லாம் பெண் உரிமைக்காக போராடுவதும் போராட்டத்தின் நியாயங்களை சமூகத்திற்கு எடுத்து சொல்வதும் தான் பெண்களுக்கு உண்மையான மகளிர் தின கொண்டாட்டம் என்பதை உணர வேண்டும். அன்றுதான் பன்னாட்டு மகளிர் தினம் தன் நோக்கத்தில் நிறைவு காணும் என்பது திண்ணமே.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.